தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நம்ம எங்கே போகிறோன்னு கேட்டிங்கன்னா, அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தலைமையில் இந்த மாதம் மூணாம் தேதி தென்காசி மாவட்டத்தில் செங்கோட்டையில் நடந்த அந்த மலையை மீட்போம் மண்ணை காப்போம் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம பேச போயிருந்தோம். நம்ம தென்காசி மாவட்டத்திலேருந்து தொடர்ச்சியாக கடத்தப்படுதல அந்த கனிம வளங்களை தடுக்கைக்காண்டி நம்ம ஊர் வேனை பிடிச்சாங்க. கிட்டத்தட்ட நம்ம ஒரு பதினஞ்சு உறவுகள்கிட்ட நான், அண்ணன் சார்லஸ், பர்ணபாஸ் ஐயா, அப்புறம் ஜ ஜான் பிரேம்குமார் அண்ணன், தம்பி சல்மான் எல்லோரும் தென்காசி மாவட்டத்தில் அண்ணன் சீமான் ஆர்ப்பாட்டம் அறிவிச்ச இடத்துக்கு போயிட்டோம். போயிட்டு நம்ம உறவுகள் எல்லோரும் அங்கே பேரிகார்டாக ஒதுங்க வைக்கிறது, அப்புறம் சேர் எடுத்து போடுறது. அண்ணன் சீமானுக்கு வரவேற்பு ரொம்ப பலமாக இருந்துச்சு. சேர்லாம் எடுத்து முடிச்சுட்டு அண்ணன் ச சார்லஸ் அவர்கள் வந்து டீ வாங்கி தந்தாங்க. அண்ணன் சொல்லுதாங்க, என்ன சொல்லுதாங்கன்னா, நமக்கு சேர் எடுத்து போடும்போதெல்லாம் வீடியோ எடுத்து போட மாட்டான் தம்பி, கரெக்டாக நம்ம டீ குடிக்க வரும்போது வீடியோ எடுத்து போடுவோம் அப்படின்ட்டு. நம்ம உறவுகள் எல்லோரும், தென்காசி மாவட்டத்து உறவுகள் எல்லோரும் அண்ணன் சீமானுக்கு பல பதாகைகள் வச்சு வரவேற்றாங்க அண்ணன் சீமானை. உயிர் ஆச்சரியம் என்ன கேட்டிங்கன்னா, நம்ம உறவுகளே கையில் முன்னு நம்ம சேர் நாற்காலிகளை எடுத்து போட்டாங்க. அதெல்லாம் நம்ம உறவுகள் தான் எல்லோரும். இந்த மாதிரி எந்த கட்சியிலையா நடக்க வாய்ப்பு இருக்கா? அண்ணன் சீமான் அவர்களுக்காக எதிராக அந்த த திமுக அரசு என்னென்ன வேலைப்பாடு செஞ்சுக்கிட்டு இருந்ததுன்னு அப்போ நம்மளுக்கு நல்லா தெரியும். ஆனால் அதெல்லாம் தவிடுபொடியாக்கி அண்ணன் சீமான் அவர்கள் பேச்சை கேட்கறதுக்காக என்கிட்ட உறவுகள் வந்தாங்க. பேர் என் பேரை அறிவிச்சாங்க, நானும் கூட்டத்தில் பேசிட்டேன். நம்ம பாருங்கள் அண்ணன் தம்பி.
அடுத்தபடியாக அம்பை ஊடக பிரிவு செயலாளர் ஆதிநாராயணன்.
கனிம வள கொ கனிம வள கொள்ளையை எதிர்த்து நமது தென்காசி மண்ணில் பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சினிமா துறையிலிருந்தே ஆரம்பிச்சிருந்தேன். உதாரணத்துக்கு பாட்டன் பூட்டன் காத்த பூமி ஆட்டம் போட்டு காக்கும் சாமி ராட்டினந்தான் சுத்தி வந்தா சேவை கூவிச்சு அது போட்டு வச்ச மிச்சம் தான காடா மாறிச்சு, இந்த நாடா மாறிச்சு, நம்ம வீடா மாறிச்சு. என்ன குறை என்ன குறை என் சீனி கரும்புக்கு என்ன குறை, என்ன குறை என்ன குறை என் செல்ல பேராண்டிக்கு என்ன குறை. அந்த லைனை கேட்கும் போதெல்லாம் எனக்கு அந்த வரி கேட்கும் போதெல்லாம் அண்ணன் பேரு அண்ணன் முகம் தான் ஞாபகத்துக்கு வரும். இது வந்து அண்ணன் வந்து பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தமிழ் உணர்வுகள், இயற்கை மண் மனத்தை பாதுகாக்கணுங்கிற மாதிரி வந்த பாடல்கள். அண்ணன் வரதுக்கு முன்னாடி இந்த பாடல்கள் என்னங்கிறத உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டேன். Come on baby let's go on the bullet on the வேல பாட்டிக்கெல்லாம் டூயட்டு. இந்த மாதிரி நம்ம தமிழ் இளம் தலைமுறை பிள்ளைகள் மனசுல தமிழே ஆங்கிலத்துல எது தமிழ் எது இங்கிலீஷ் அப்படிங்கிறதே தெரியாத அளவுக்கு தங்கிலீஷா மாத்தி மூணு தலைமுறை அண்ணன் சொல்ற மாதிரி மூணு தலைமுறை பிள்ளைங்களுக்கு நம்ம தமிழ் மொழியை அழிச்சு கொண்டு போனதுதான் இந்த திமுகவோட உண்மை. சரி, நம்ம எதுக்காக இங்க பேச வந்திருக்கோங்கிறத பேச ஆரம்பிச்சிருந்தேன் அப்படின்ட்டு. உதாரணத்துக்கு நம்ம ஐம்பதாயிரம் ஆண்டு மூத்த மொழி, நம்ம வந்து இந்திய ஆசிய கண்டத்தை ஆண்ட மொழி குமரி கண்டம் தான் தமிழை வாழ்ந்த பெரிய மொழி அப்படின்னு நம்ம தமிழர்களை பத்தி நம்ம சுய அறிவு அண்ணன் வந்து பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இருந்தது. அண்ணன் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் மண்ணு மலை அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வந்துச்சு. அண்ணன் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வந்த இந்த அறிவு அண்ணன் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட இல்லல.
உதாரணத்துக்கு போலீஸ்காரர் ஒருத்தர் இன்ஸ்டாவில் ஒரு வீடியோ பார்த்தாங்க. ஒரு போலீஸ்காரர் கீழே இருந்துக்கிட்டு பணங்கள்ளி இறக்குறாரு ஒரு விவசாயி அப்படிங்கிறதுக்காண்டி வில்லு வர வச்சுக்கிட்டு மேலே அடிக்கிறாரு, கல்லை வச்சு பானையை உடைக்கிறாரு. அதே காவல்துறை அதிகாரி இவ்வளோ மாதிரி மண்ணை அள்ளிட்டு போறாங்களே, இவ்வளோ மலையை வெட்டி கொண்டு போறாங்களா, இதை இவங்களை தடுக்கிறதுக்கு இவங்களை ஏதாவது இந்த மாதிரி அடிச்சிருக்காங்களா? உதாரணத்துக்கு நேற்று நடந்ததை கூட உங்களுக்கு உதாரணமா சொல்லலாம். அன்னை வீட்டில் காவல்துறை அதிகாரிகள் அண்ணன் அமல்ராஜ் அவர்கள் வந்து சம்மனை கிழிச்சிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக எப்படி வந்து இழுத்துட்டு போனாங்க. அதே மாதிரி தென்காசியிலிருந்து இந்த கேரளாவுக்கு போதில்ல இந்த கனிம வள கொள்ளை, அதை இப்படி கொண்டு போற லாரி டிரைவரை பிடிச்சி கரகரன்னு இழுத்துட்டு ஸ்டேஷனுக்கு கொண்டு போற வீடியோவை யாராவது நம்ம தமிழ் மக்கள் பார்த்தீங்களா? அண்ணனுக்கு ஒரு நியாயம், கேரளாவுக்கு கடத்தி கொண்டு போறவனுக்கு ஒரு நியாயமா? எங்க ஊருக்கு பாத்திர வியாபாரி ஒருத்தர் வருவாரு. நான் இன்ஸ்டாவில் வீடியோ போட்டு போடுவேன், அண்ணனை பேசி பேசி வீடியோ போடுவேன். பார்த்துட்டு தம்பி உன் வீடியோ வந்துச்சுப்பா அப்படின்ட்டு என்னை கட்டி பிடிச்சி அலுவல முத்தம் கொடுக்கல. அதான் வந்து நின்றுட்டு எழுநூறு வண்டி என் வீட்டு பக்கத்துல எனக்கு தூங்கவே முடியலப்பா, நைட்டு மனசே கஷ்டமா இருக்கு, நான் திமுக காரன் தான், எனக்கே திமுகவை அடிச்சு அடியோட வெளுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது தம்பி அப்படின்ட்டு அவர் ஆதங்கத்தை கொட்டி தீர்த்துட்டாரு. எம்மா ஐயா என் மண்ணு போகுதுன்ட்டு நைட்டு வண்டி டம்மு டிம்மு டம்மு டிம்முங்குது. எழுநூறு வண்டி ராத்திரி நேரத்தை இந்த இடத்துக்கு கடந்து போகுதுல்ல. அண்ணன் சொல்ற மாதிரி ஐநூறு ஆயிரத்தை ஓட்டு வாங்கிக்கிட்டு நம்ம போட்டே தான் இன்னைக்கு இந்த காவல்துறை அதிகாரிகளும் அவங்ககிட்ட காசு வாங்கிட்டு அன்னைக்கு கொடுத்தாங்க. நம்ம உள்ளூர்ல இருந்து இந்த திருவிழாவுக்கு கேரளாவுக்கு நாங்க போயிட்டோம் அண்ணாச்சி பழத்தை வாங்கிக்கு. அண்ணாச்சி பழத்தை வாங்கும்போது என் ப-, என் ஊர் பசங்க எல்லாம் சொல்லுவாங்க, என்ன மழை எப்படி இருப்பறனே, மண் எப்படி இருப்பறனே, இந்த ஊர்லயே இருந்துக்கலாம் போல இருக்குன்னுட்டு உ-, ஒரு சின்ன மரத்துக்கு கீழ இருந்து போட்டோ எடுக்கிற அளவுக்கு நம்ம டூ கே கிட்ஸ் அந்த அளவுக்கு கேரளாக்காரன் செதுக்கி செதுக்கி வச்சிருக்காங்க மண்ணையும் மலையும். நம்ம ஊருக்குள்ள வந்துகிட்டு இந்த இடத்துல இருந்து நெடுவே நூறு கிலோமீட்டர் தாண்டி போனாலும் போதும், ஒரு இடத்துல நின்று வீடியோ எடுக்க முடியாது, போட்டோ எடுக்க முடியாது இன்ஸ்டாவில போடுறதுக்கு. அந்த அளவுக்கு இந்த இடத்துல என்னன்னா குப்பை, இந்த இடத்துல போட்டா மாட்டு சாணி, அந்த சைடு போனா மனுஷன் சாணி, மோளதேக்கு இடம் கிடையாது, பேரதேக்கு இடம் கிடையாது. அந்த அளவுக்கு நம்ம தமிழ் மண்ணை சீரழிச்சு செங்க சமக்க வச்சிருக்காங்க. ஏன்னா நீங்க ஒரு இங்க தான் பக்கத்துல தான் கேரளாவுக்கு நீங்க போயிட்டு வந்துட்டீங்கன்னா அந்த மண் எப்படி இருக்குது, மழை எப்படி இருக்குது, எப்படி பாதுகாக்காங்கிற விவரம் உங்களுக்கு தெரியும். முடிச்சுக்கிட்டுதான். அடுத்து வந்து கேரளாவுல, எ-, என் தம்பி மாப்பிள்ளை ஒருத்தன் வந்து பிஜேபியில இருக்கிறவன் என்கிட்ட சொல்லுதான், பிஜேபியில தீவிரமா இருக்கவன் என்னைய சித்தி ஏசுவான் ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி, எல்லாம் ஆதி என்னெல்லாம் சீமான் சீமான் சுத்திட்டு கிடக்க, சீமான் கட்சினா செவிக்குமால எதுக்குல அப்படி ஓட்டலாம் நான் போடணுமா அப்படின்ட்டு. அவன் போன வாரத்துக்கு முந்தின வாரம் ஒரு மாசத்துக்கு முன்னாடி என்ன சொல்லுதான், ஆதி சீமான்னு சொல்லல, எங்க ஊருக்கு பக்கத்துல நூறு அடிக்கு கீழே ஒரு பாறையை வெட்டி வெட்டி கொண்டு போறானுங்க, உங்க ஒரு வீட்டுல எங்க வீட்டுக்கு எதிர்த்தாப்புல உள்ள வீட்டுல இருந்த சீலிங்கு பிஞ்சு உளுந்துட்டு சீமானன்ற சொல்லி உங்க இல்ல உங்க பொறுப்பாளர்கள்ட்ட சொல்லி போராட்டம் பண்ண வேண்டியதுதானே அப்படின்ட்டு. கண்டிப்பா என்ன போராட்டம் பண்ணுவார்லன்னே இந்த போராட்டம் பண்ண வச்சிட்டாங்க நம்ம உறவுகள். நாளைக்கு அந்த எதிர்கட்சிக்காரங்களுக்கு தெரியுதுங்க, அண்ணன் எத்தனையோ போராட்டங்களை முன்னெடுத்து இன்னைக்கு வரைக்கும் எவ்வளவோ நல்ல மக்களுக்கு. இப்போ நான் அன்னைக்கு இங்க போராட்டம் வந்திருக்காருல, செய்தித்தாள்ல நாளைக்கு காலையில இது வருமானு பாத்துக்கோங்க, சீமான் ஆவேச பேச்சுன்னு வருமானு பாருங்க, வராது. விஜயலட்சுமி ஏதாவது ஒரு பொம்பளை வீடியோ போட்டுருப்பாங்க தெரியுமா, விஜயலட்சுமி சீமான் மீது பரபரப்பு புகார், இதை சொல்லியா தென்காசியில வந்து சீமான் ஆவேச பேச்சு, கனிம வள கொள்கைக்கு எதிராக கேரளா தமிழ்நாட்டில இருந்து கடத்தப்படும் கனிம வள கொள்கைக்கு எதிராக சீமான் ஆவேச பேச்சுன்னு சொல்லி எங்க அண்ணனை இதை மாதிரி பேசி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேரு. சீமான் விஜயலட்சுமி அதான் சொல்லுதாம்ல, கடை விஜயலட்சுமி காலிலே விழுந்தானோ அந்த திராவிட கட்சிக்காரனோட எவனாவது ஒருத்தன் அண்ணன் பேசுறதுக்கு எதிராக கருத்துக்கள் சொல்லுவானோன்னு பார்த்தா ஒருத்தன் கருத்து சொல்ல மாட்டேங்க, அந்த மாதிரி தான் வீடியோ பேசு. நேற்று வரைக்கும் அண்ணன் வீடியோ பிறந்த நாள் ம-, இப்ப நம்ம ஸ்டாலின் ஐயாவுக்கு பிறந்த நாள், பத்தாயிரம் பேர் அந்த அண்ணன் வீடியோவை பார்த்துருவாங்க. நீங்க எட்டு மணிக்கு போய் ஆஜராயிராதீங்க, பூரா ஊடகமும் உங்க பின்னாடி வந்துடும். அவர் வீடியோ நாற்பத்தஞ்சு பேர் தான் அப்பமும் பார்த்துக்கிட்டு இருக்கான். மொத்த வீடு மீடியாவும் அங்க நிற்கும் போதே நாற்பத்தஞ்சு பேர் தான் பார்க்கான். நீங்க ம-, அண்ணன் போனாருன்னா பத்து பேர் பார்க்க மாட்டான். அதுல சாட்டை திரும்ப நானும் அதுல ஒருத்தன் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன், அவர் கண்டென்ட் ஏதாவது கொடுப்பாருன்ட்டு. நம்ம தமிழ் மக்கள் ஒண்ணு புரிஞ்சுக்கணும், பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட சின்னதா மண் அள்ளிட்டோம்னா சண்டைக்கு போறோம், வரப்புல போய் மாடு மேய்ஞ்சிட்டுனா மாட்டுக்கு சண்டைக்கு போறோம். சின்னதா கல்லை தூக்கி எங்க அம்மா நாங்க வீட்டுல இருந்து ஏதாவது ஆடை தூக்கிட்டு கல்லை உண்டு எறிவேன், ஏ, ஹூ, போட்ட அப்படின்ட்டு. இல்ல, இல்ல, கல்லை உண்டு எதுக்குல அங்க எரியுது அப்படிம்பாவ. ஒரு சின்ன கல்லை அங்கோடி கொண்டு எரிய விட மாட்டாங்க எங்க அம்மா. அப்படிப்பட்ட நாட்டுல பிறந்த தமிழ் மக்கள் இத்தனை மண்ணை மலையை அள்ளிட்டு போற இந்த திராவிடர்கள் அவங்கள ஏன் நம்ம உண்மை செய்ய முடியல அப்படின்னு கேட்டா, நம்ம தமிழ்நாட்டை தமிழர்கள் ஆளணுங்கிற அண்ணன் ஒரு சொன்ன அந்த இதுதான். வந்தவன் போனவன் எல்லாம் நாட்டை கொடுத்துட்டு நம்ம திருவோட ஏந்தி நடு ரோட்ல நின்று இப்படி புலம்பிக்கிட்டு இருக்கோங்கிறத தெரிவிச்சுக்கிட்டேன். நேரத்தின் அருமை கருதி அண்ணனை பார்த்துடலாம், அண்ணன் முன்னாடி என் ஆசையை ரெண்டு பேசலாம் நினைச்சேன். அண்ணன் இப்ப தான் கிளம்புதாங்க. தாய் புலியின், அஹ், கர்ஜனையை கேட்க காத்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் அரவணைப்புக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, கனிம வளங்கள் கடத்தலை கடத்தும் அரசு அதிகாரிகளுக்கு ஆதரவாக இருக்கும் அனைத்து அதிகாரிகளுக்கும் எங்கள் கண்டனங்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த போராட்டத்தை முன்னெடுக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கும் வந்திருக்கும் அனைவருக்கும் எங்கள் நன்றி, நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர். புரட்சி எப்போதும் வெல்லும், நாளை மலரும் நமது வெற்றி அதை சொல்லும்.
நாங்குநேரி சட்டமன்ற தொகுதி தலைவர்.
மானும் போராடாத இனமும் வரலாற்றில் வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை என்கிறார் எங்கள் ஈழத்து பாவேந்தர் ரத்தினதுரை. அதுபோல நமக்கான விடுதலையை நாம் தான் போராடி பெற வேண்டும். நம்முடைய மூச்சு காற்றை நாமே சுவாசிப்பது போல, நமக்கான உணவை நாமே உண்பது போல, நமக்கான தேவைகளை நாமே பெறுவது போல, நமக்கான உரிமைகளை நாமே போராடி பெறுவதுதான் இந்த மண்ணை காப்பதற்கும் இந்த மக்களை நாம் உயிருக்கு நிகராக நேசிக்கின்ற நாம் தமிழர் கட்சிகளுக்கு உங்களுடைய வலிமையான வாக்குகளை தாருங்க.
அதிமுக தான் ஜெயிக்கணும். இந்த அரசியலை உற்று நோக்குற மக்கள் தான் தங்களை தான் தேர்ந்தெடுத்துக்கணும். அரசியல்வாதி மாற மாட்டான், அரசியல்வாதி மாற மாட்டான். நல்லா புரிஞ்சுக்குங்க. ஏன்னா அவன் அரசியல்வாதி.
இன்னைக்கு காலையில இருபது நிமிஷம் கனிம வள சொல்ல கொடுத்து பேசிட்டு இருந்தாரு. டக்குனு அவன் குறுக்க கொண்டு பத்திரிகையாளர் கட்டையை போட்டாங்க. மொத்தம் முடிஞ்சு ஒரே போடு. அது வரைக்கும் அவர் நல்லா பேசிக்கிட்டு இருந்தாரு. இவங்களா வாண்டட வண்டியில ஏறி மொத்த திமுக குடும்பத்தையும் தேர்ந்தெடுத்து தெருநூறுகளுக்கு பண்ணிட்டு போயிட்டாங்க. தமிழ் தேசியத்தின் ஒற்றை நம்பிக்கை, தலைவர் தந்த தமிழ் கொடை, நம்முடைய அண்ணன் செந்தமிழன் சீமான்.
நான் தான் சொன்னேன், டங்ஸ்டன் நாங்கள் தான் நிறுத்தினோம். கையெழுத்து போட்டவன் யாரு? எடுக்க அனுமதி கொடுத்தவன் யாரு? அங்க போய் நின்று சொன்னேன், நான் இருக்கிற வரை இந்த நிலத்தில் ஒரு கல்லை கூட எவன் தொட முடியாது, அழாத கலங்காதேன்னு என் மக்கள்கிட்ட சொல்லிட்டு வந்தேன். எடுக்க விடலை. இப்பவும் சொல்றேன், பரந்தூர்ல விமான நிலையம் கட்டி காட்டியது நம்ம பாட்டன் பாரதி. சீமான் அவர் அப்பாங்கிறார், பாரதியை பாட்டன்கிறார். என்ன பெரியார் தந்தையாயி ஸ்டாலின் எல்லாம் எங்களுக்கு அப்பாவாகும்போது பாரதி எங்களுக்கு பாட்டனாவும் உவேசா எங்களுக்கு தாத்தனாவும் இருக்கக்கூடாதாடா? போடா போடா. அதுல தர்மமே வெல்லும் எனும் சான்றோர் சொல் பொய்யாமோ, கர்ம விளைவுகள் யாம் கண்டதெல்லாம் போதாதோங்கிறார்.